Hi friends, welcome to my channel. இன்றைக்கி வெண்டைக்காய் புளி குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி வெண்டைக்காவை நம்ம நறுக்கி வச்சிடலாம். இந்த பாருங்கள், இந்த அளவு நறுக்கி எடுத்துக்கங்க, அது ரொம்ப கரெக்டாக இருக்கும். அதுக்கப்புறம் வெண்டைக்காவை வாங்கும்போது ஒரு டிப்ஸு சொல்கிறேன் பாருங்கள். பெரும்பாலும் எல்லாருக்கும் தெரியும், பிகினர்ஸ்க்காக தான் இந்த டிப்ஸை வந்து நான் ஷேர் பண்ணுறேன். ஏன்னா வெண்டைக்காய் வாங்கும்போதும் நுனியில் வந்து உடச்சி பார்த்து வாங்குங்க. டக்குன்னு உடஞ்சா அது இலசான காயின்னு அர்த்தம். அப்படி உடையலைன்னா கொஞ்சம் முத்தல்னு அர்த்தம். அதுக்கேற்ற மாதிரி பார்த்து வாங்க. வெண்டைக்காவை கட் பண்ணும்போது உள்ளுக்குள்ளே பூச்சியெல்லாம் இருக்கும், அதுக்கேற்ற மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ண வெண்டைக்காவெல்லாம் ஒரு கடாயில் சேர்த்து வதக்கி எடுத்துக்கிறேன். எண்ணெல்லாம் சேர்க்க வேண்டாம், வெறுமனே வந்து ட்ரை ரோஸ்ட்டு பண்ணிக்கோங்க. நம்ம சேர்த்த வெண்டைக்காய் வந்து பாதி அளவு வதங்குற மாதிரி வதக்கி எடுத்து அதுக்கப்புறம் ஆற வச்சு வச்சுருங்க. நம்ம வந்து இப்போ சேர்க்க போகிற குழம்புல ஒரு கொதி வந்த பிறகு தான் சேர்க்க போகிறோம். அதுக்கப்புறம் ஒரு கடாயில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் கடுகு, உளுந்து, வெந்தயம், சீரகம் இதெல்லாம் ஒன்று ஒன்றா தனித்தனியாக சேர்த்துக்குங்க. இதெல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்த பிறகு ஒரு 3 வெங்காயத்தை வந்து நான் பொடியாக சாப் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். நீங்கள் வந்து சின்ன வெங்காயம் இருந்தாலும் அதையும் சேர்த்துக்குங்க. இது ரெண்டுமே அட்டகாசமாக தான் இருக்கும். வெங்காயம் சேர்த்துட்டு நல்லா கோல்டன் ப்ரௌனாக வர மாதிரி வதக்குங்க. வெங்காயம் வதக்கிறதுக்கு ஒரு ஸ்பூன் வந்து கல் உப்பு சேர்த்துக்குங்க. அது இன்னும் நல்லா சீக்கிரமாக வதங்கி வரும். இப்போ நல்லா வதங்கின பிறகு ஒரு 4 தக்காளியை வந்து நீள எடுத்து நான் நீள நீளமாக வந்து நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்து இந்த எண்ணெயிலே வந்து நல்லா வதக்கி விடுங்க. தக்காளி எவ்வளோக்கு எவ்வளோ மசிஞ்சு வதங்குதோ அதுக்கப்புறம் தான் குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு ஸ்பூன் வந்து மஞ்சள் பொடி சேர்த்துங்க. அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூனு இஞ்சி பூண்டு சேர்த்துக்குங்க. இஞ்சி பூண்டு சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. ஏன்னா இஞ்சி பூண்டு வந்து முன்னாடியே வெங்காயம் சேர்த்த பிறகு சேர்த்திங்கன்னா அடி பிடிச்சிரும். தக்காளி சேர்த்த பிறகு சேர்த்துக்குங்க. அதுக்கப்புறம் இதெல்லாம் நல்லா குழைவாக வதங்கின பிறகு, தக்காளி எல்லாம் மசிஞ்ச பிறகு வீட்டு மிளகாத்தூள் வந்து ஒரு 3 ஸ்பூன் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து எந்த மிளகா பொடி யூஸ் பண்ணுறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துங்க. காரத்துக்கு ஏற்ற மாதிரி கூடவோ குறைவோ சேர்த்துக்குங்க. நான் இன்றைக்கி ஒரு 5 பேர் சாப்பிட்ற அளவுக்கு குழம்பு வச்சுருக்கேன். அதுக்கேற்ற மாதிரி ஒரு நெல்லிக்காய் சைஸ் வந்து புளி எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து கம்மியாக வேணாலும் கிரேவி வேணாலும் அதை விட கம்மியாக எடுத்துங்க. அப்போ தான் குழம்பு வந்து டேஸ்ட்டாக இருக்கும். புளி சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணியும் சேர்த்துட்டு இந்த ஸ்டேஜில் உப்பு எப்படி இருக்குன்னு பார்த்துங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா குழம்பு கொதி வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வெண்டைக்காய் எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த வெண்டைக்காவை 2 முறை அலசிட்டு தண்ணியெல்லாம் ஸ்டெயின் பண்ணி சேர்த்துங்க. வெண்டைக்காய் வந்து குழம்பு கூட்டி வச்சோடனே அதுக்கப்புறம் போட்டுறாதீங்க, ஒரு கொதி வந்த பிறகு போடுங்க. அப்போ தான் வந்து வெண்டைக்காய் நல்லா அந்த குழம்புல இருக்கிற உப்பு காரெல்லாம் அதில் சேர்ந்துடும். முன்னாடி சேர்த்தா வந்து அதில் சேராது. அந்த வெண்டைக்காவெல்லாம் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் ஒரு கொஞ்ச நேரம் ஒரு 10 மினிட்ஸ் வந்து கொதிக்க விடுங்க. எந்த அளவுக்கு குழம்பு கொதிச்சு வருதோ அந்தளவுக்கு குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், கொதி வந்துடுச்சு, இறக்கிட்டேன். நீங்கள் வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி எது வேணாலும் செஞ்சு சாப்பிடுங்க, அட்டகாசமாக இருக்கும். பாய்.